உங்க பசங்க எங்க இருக்காங்க ஒரே ஒரு பையன் அவங்க கல்யாணம் ஆயிடுச்சு ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்காங்க இருங்கமானு விட்டுட்டு போனா வருவான் வருவான்னு எதிர்பார்த்தேன் ஒரு வருஷம் வரைக்கும் காத்திருந்தேன் வல்ல இருக்கிற இடம் தெரியல எங்க இருக்கான் என்னன்னு தெரியல ஆனா என் மனசுக்குள்ள எங்கயோ நல்லா இருக்கான் அப்படிங்கிறது தெரியுது என்னுடைய ஊரு தஞ்சாவூர் இந்த ஊருக்கு நான் பிள்ளைய நம்பி வந்தேன் விட்டுட்டு போயிடுச்சு இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ உலகம் ஊரு பிள்ளைங்க எல்லாம் ஆனா இனி வருங்கால வாலிப பிள்ளைங்க சத்தியமா தாய் தகப்பனை கைவிட்டுறாதிங்கப்பா நீங்க சாப்பிடுறதுல ஒரு உருண்டை கொடுங்கப்பா போதும் அப்பா ரொம்ப அன்பழ சிறந்தவ தாய் தான்ப்பா நல்லவ அந்த தாய மறந்துறாதீங்கப்பா நல்லா இருப்பீங்க இதுதான் நான் உங்களுக்கு சொல்றேன் வேற எதுவும் இல்லை நீங்க என்ன வேணா சம்பாதிங்க எப்படி வேணா வாழுங்க நான் தாய் தகப்பனை மட்டும் விட்டுறாதீங்க